வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் ராசி பலன் பார்ப்போம். இது வந்து ஒரு சூப்பரான புனிதமான மாதங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி 1 தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. சூப்பர். நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய ஃபெஸ்டிவல், ராமலிங்க அடிகளாரை நம்ம வழிபடுற ஃபெஸ்டிவல், சூப்பரான நாள். மாதம் நடுவில் 15ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? என் லைஃப்பில் நிறைய சேஞ்சான விஷயங்கள் அந்த டைமில். ஸோ அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? ஸோ இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம உஷாராக இருக்கணும், எதை எதை தொட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர போகிறோம். பார்க்கலாம். கன்னிராசி. கன்னிராசி கேட்கவா வேணும், நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப லவ் கொடுக்குறவங்க, ரொம்ப லவ்வும் கொடுப்பாங்க, ரொம்ப லவ்வும் எதிர்பார்ப்பாங்க. அவங்க மேலே பாசம் காட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப நல்லவங்க. இந்த சித்திரை கன்னிலாம் வரவங்க கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பாங்க. ஆனால் அவங்களும் மனசால ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அந்த கன்னி ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது? அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. கையில் நல்ல காசு வரும், ஃபேமிலியில் சந்தோஷம் வரும். ஆக்சுவலாக ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும். அவங்க ஃபேமிலியோடு வெளியே போயிட்டு வர மாதிரி இருக்கும். குலதெய்வம் கோவிலோ இல்லை வெளியே டூரோ, அதோ நீர் சார்ந்த பகுதிகளாக கடல், ஆறு, வாட்டர் ஃபால்ஸ், இல்லை ஊர் பக்கத்தில் இருக்க குளங்கள், குளம் ஒட்டி இருக்கிற பார்க்கோ, போட்டிங்கோ, இல்லை கோவில்களோ, அது மாதிரி நீர் சார்ந்த நிறைய இடம் போகிற மாதிரி இருக்கும். இல்லை குலதெய்வம் கோவிலே அவங்களுக்கு வந்து அந்த இடம் அமையிறதாகவும் அமையலாம். அப்படி அமையலைன்னா அமைச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேருக்கு உங்களுக்கு சனி பகவான் இப்போ வந்து 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால சில தடங்கள் வரும். அதனால் நீங்களாக அந்த சூழ்நிலையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா, கோவிலுக்கு போகிற சூழ்நிலை அமைச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். மற்றபடி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி அடையும். நீங்கள் வந்து இப்போ படிக்கிற குழந்தைங்க, இப்போ நிறைய பேருக்கு இந்த 10th +2 படிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எதனா ஜாபுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தடங்கள் வரும், ஆனால் அதை நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. சரிங்களா? சில பேருக்கு வந்து என்னால் ஜெயிக்க முடியல, போராடுறேன் சார்னா அதுக்கு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா வேறு மற்ற கிரக நிலைகள் என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற நம்ம ரெமடிஸ் கொடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். அதுவும் நீங்கள் வந்து நிறைய பேர் ஃபார்ம் லேண்ட், அதாவது அக்ரிகல்ச்சரல் லேண்ட், விவசாய நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. தோட்டம் துறவு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. தாராளமாக வாங்கலாம். அறிவு நல்லா வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்க்கு டைம் நல்லா இருக்கு. ஆனால் எதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஹாரோஸ்கோப்புக்கும் மாறும். சார் கன்னிக்கு இது, துலாமுக்கு இதுன்னு நம்ம வந்து ஒரு ஜென்ரிக்காக சொல்லலாம். உங்களுக்கு பர்டிகுலராக எது வேலை செய்யுன்றதை ஜாதகம் பார்த்து தான் சொல்லணும். ஓகே. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்குமெண்டேஷன் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு லேண்ட் வாங்குறீங்க, ஒரு தங்க நகை வாங்குறீங்கன்னா கூட பில்லு வாங்கி வச்சுக்கோங்க, டாக்குமெண்டேஷன் வாங்கி வச்சுக்கோங்க, ப்ராப்பர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற டாக்குமெண்ட்ஸ் எது முக்கியமோ அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலை சீராகுங்க. உடல்நிலை நல்லாயிட்டே இருக்கும். அப்பப்போ சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு மக்கர் அடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அஷ்டமாக இருந்தால் அடிவயிறு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இந்த பிளாட்டிங் இஷ்யூன்னு சொல்லுவாங்க, வயிறு உப்புசம், இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். சித்திரையாக இருந்தால் இந்த அடிவயிறு இஷ்யூஸ் வரும். லேடிஸாக இருந்தால் லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி இஷ்யூஸ் வரும். ஜென்ஸாக இருந்தால் அவங்களுக்கும் அடிவயிறில் ஏதாவது இஷ்யூஸ் வரும். உடம்பு ஹீட் ஆகுறது, அடிவயிறு எரிச்சல், இந்த மாதிரி வரும். ஸோ அந்த வயிறு பகுதிகளை ஒழுங்காக பார்த்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் சீராயிடும். ட்ரபிள் வந்தாலும் சீராயிடும். சரிங்களா? சீராகலைன்னா அகெயின் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் தெரப்பிஸ், நம்ம ஃப்ளவர் மெடிசன் கொடுக்குறோம், சீடு தெரப்பி கொடுக்குறோம். அதில் எப்படி சரி பண்ணுறதுன்றதும் நம்ம பார்த்துக்கலாம். இது ஒன்று. இருந்தாலும் உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் எப்பவுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குறது எல்லாமே ஆல்டர்னேட் தெரப்பிஸ், ஒரு சப்போர்ட்டுக்காக. ஓகேவா? உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமாக ப்ரமோஷன், இதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போயிட்டு வரதுக்கு, அதுவும் அட்லீஸ்ட் ஷார்ட் டேர்மாக போயிட்டு வரதுக்காவது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக ட்ரை பண்ணலாம். எதில் உஷாராக இருக்கணும் சார் அப்படின்னா மேரேஜில் உஷாராக இருக்கணும். ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களாக இருந்தால் ஒரு சின்ன சின்ன ஈகோஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். நான் அதுக்கான தெய்வ வழிபாடுகள் சொல்கிறேன், அது ஒன்று. அதை தாண்டி நம்ம நிறைய மலர் மருத்துவங்கள், கலர் தெரப்பி, அரோமா தெரப்பி, இந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜியும் சயின்ஸும் கலந்து நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணவும் நல்லா ஒர்க் ஆகும். அதை கன்னி ராசிக்குள்ள ஃபுட் தெரப்பி நல்லாயிருக்கும். கன்னி ராசி லக்னம், ஏன்னா இது வந்து நல ராசி நல லக்னம். உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் தெரப்பி, உணவு தெரப்பின்றது அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். எக்ஸாம்பிள், கன்னி ராசி யாராவது சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து நல ராசி, அவங்களுக்கு வந்து அந்த தன்மை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க டிஎன்ஏலே இருக்கும். அது அப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வருதுன்னா உங்கள் ஆப்போசிட் பார்ட்னருக்கு நல்லா சமைச்சு போடுங்க, கூல் டவுன் ஆவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். சரிங்களா?
யாராவது மேரேஜ் இனிமேல் தான் பண்ண போனேன், இப்போ நான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். ஆனால் நம்ம சில நாள் ஹோரை கொடுப்போம், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாம்பிள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் போய் பார்க்கலாம். அதுவும் புதன் ஹோரை, வியாழன் ஹோரை, சுக்கிரன் ஹோரை இந்த நாட்களில் போய் பொண்ணு மாப்பிள்ளை வீடு போயிட்டு வர்றதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தாண்டி உங்கள் ஜாதகப்படி எது எந்த தேதி எந்த நாள் நல்லதுன்றதை நம்ம பார்த்துட்டு வரலாம். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் எதனா பண்ணீங்கன்னாலும் அதுவும் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ராஃபிட் நல்லபடியாக வரும். உங்களுக்கு தூக்கம்லாம் எதனா டிஸ்டர்ப் ஆச்சுன்னா ஒரு அருகம்பில்லை தலகாணி கீழே வச்சுட்டு தூங்குங்க, நல்லது. மற்றபடி தெய்வ வழிபாடுனா கன்னிமார் தெய்வங்கள் ரொம்ப நல்லது. பெருமாள், கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம், அதாவது முக்கியமாக சக்கரை பொங்கல் அந்த மாதிரி உணவு சமைச்சு வச்சு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். அது இப்போ தைப்பூசம் சிவராத்திரிலாம் வருது. ஆண்டவனுக்கு நல்லா சமைச்சு போட்டு படையல் வச்சு வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே எல்லாமே நல்லபடியாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசை பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ 12 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம். இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம், சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்க. இன்னொன்று ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா இன்னும் அக்யூரேட்டாக சொல்லலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் புரிச்சுக்கோங்க. ரெண்டு மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது.
தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகளில் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.